Welcome to Job Seekers by channel. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு அறநிலைத்துறை ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அருள்மிகு வடல வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் அங்கேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கே வந்து உங்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் நேர்முக தேர்வு வாயிலாக தான் உங்களை வந்து நிரப்புறதா சொல்லியிருக்காங்க. ஓதுவார் பயிற்சி அந்த பள்ளிக்கு வந்து முற்றிலும் தற்காலிகமாக ஆட்கள் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தேவார ஆசிரியர், இதுக்கு வந்துட்டு சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுக்காங்க. கல்வி தொகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதாவது சமய நிறுவனங்கள், அதாவது கல்வி தகுதி வந்து ச சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வந்து நடத்தும் மூ மூன்றாண்டு பன்னிரு திருமுறை பாடப்பிரிவை வந்து முடித்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இசை ஆசிரியர், இதுக்கு வந்து ஒரு பணியிடம், சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுக்காங்க. கல்வி தகுதி வந்து குரல் இசையில் வந்து மூன்று வருட பட்டப்படிப்பு வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ் ஆசிரியர், இதுலேயும் ஒரு வேக்கன்சி இருக்குது. சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக நீங்கள் தமிழில் வந்து இளங்கலை பட்டப்படிப்பு மற்றும் இளங்கலை கல்வி கல்வியியல் பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு நீங்கள் இந்த பா ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பூர்த்தி செய்யப்பட்ட அந்த விண்ணப்பத்து கூட வந்து தகுதியான சான்றுகள் வந்து வச்சு நீங்கள் நேரடியாக வந்து நேரடியாகவோ இல்லைனா தபால் மூலியமாகவோ முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு வரை உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்குள்ளே வந்து அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். துணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து கீழே வந்து ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இதில் வந்துட்டு உங்கள் எப்பயும் போல் உங்களோட ஃபோட்டோ வந்து ஒட்டிட்டு நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கீங்களோ அதோட பெயரை வந்து எழுதிருங்க. அடுத்து பெயர், தந்தை, கணவன், அந்த மாதிரி பிறந்த தேதி மற்றும் வயது, பாலினம், நிரந்தர முகவரி. அடுத்து உங்கள் ஆதார் அட்டை கொடுத்துருங்க, தொலைபேசி நம்பர் கொடுத்துருங்க, மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சாதி சான்றிதழ் நகல் கொடுத்துருங்க. அடுத்து வந்து விண்ணப்பதாரர் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சவரா அப்படின்றத வந்து டேட்டை மென்ஷன் பண்ணி இதில் போட்டுருங்க. அடுத்து கல்வி தகுதி, உங்களோட கல்வி தகுதி என்னன்னு சொல்லி இதில் கொடுத்துருங்க. அடுத்து வந்து இதர தகுதி ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் அட்டஸ்டட் பண்ணலாம். அடுத்து அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து, அதாவது அட்டஸ்டட் சான்றிதழ் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து நன்னடத்தை சான்றிதழ் கேட்டிருக்காங்க. உங்கள் மேலே ஏதாவது நடவடிக்கை இருக்கா இல்லையா, அதை வந்து ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து வந்துட்டு இதில் கேட்டிருக்க கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்து சமய அறநிலைத்துறை வந்து ஆளுகையில் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் ஏற்கனவே இதில் நீங்கள் வந்து பணிபுரிஞ்சிருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து அதுக்கான பெயர், என்ன யாதுன்றது வந்து கேட்டிருக்காங்க. ஒரு தடவை கொடுத்துருங்க. அடுத்து கீழே வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்கள் பெயர் எழுதிட்டு அடுத்து உங்கள் தகப்பனார் பெயர் எழுதிட்டு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. இந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து நான் Telegram சேனலில் கொடுக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.